பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமா இருக்கட்டும். நம்ம முடிக்க போறோம், இப்ப ஜெபிக்க போறோம், புரியுங்களா? ஆண்டவர் சொல்றாரு, பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்றியா, இன்னும் பரிசுத்தமா டெய்லி வாழ். நான் வரும்போது அதுக்குண்டான பலனை கொடுப்பேன். நீ அசுத்தமா இன்னும் நீ பாவத்திலே விழுந்து கிடக்குறியா, தேவனிடத்துல வராம மனம் திரும்பாம இருக்கிறியா, நான் வரும்போது அதற்குண்டான பலன் என்னோடு கூட வருகிறது. ஆமென். ஹalleluya, ஹalleluya. இந்த இருபத்தி ஓராம் வருஷத்துல நாலாம் வசனம் படிங்க. இப்போ ஆண்டவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொண்ட அந்த சமாதான சந்தோஷத்தையும் ஆமா
அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார்.
துடைப்பார்.
இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது.
மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை. ஹம் ஆமென். ஹalleluya. நமக்கு இன்றைக்கு கொடுக்கிற அவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்கிற சமாதானம், சந்தோஷம், சுகம் நிரந்தரமா கொடுக்க போறார்.